வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு, அதோட பகுதி இருபத்தி ஒன்பது. கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? கார்த்திகேயனோடு காரில் கிளம்பியவள் அமைதியாய் வேடிக்கை பார்த்தபடி வர, அவளை தொந்தரவு செய்ய விரும்பாதவனாய் அமைதியாகவே காரை இயக்கிக் கொண்டிருந்தான். கார் ஒரு ஹோட்டல் வாசலில் நிற்க கேள்வியாய் பார்த்தவளிடம், ஃப்ரெண்ட் ஒருத்தர்கிட்ட ஒன்று வாங்கிட்டு போயிடலாம் பாப்பா, வா. நான் எதுக்கு மாமா, கார்லேயே இருக்கேன். வேலட் பார்க்கிங் டி, வா, அஞ்சே நிமிஷம்தான் என்றவனோடு லிஃப்டில் ஏறி ஸ்டார் ஹோட்டலை வேடிக்கை பார்த்தபடியே மேல்தளத்திற்கு வந்திருந்தாள். ஒரு அறை வாசலில் சென்று கார்த்திகேயன் அழைப்பு மணியை அழைத்து நிற்க கதவை திறந்தவனை பார்த்து விழி விழித்தாள் மங்கை. தங்கமே, உள்ள வா மலரே, வா கார்த்தி என்றவன் சகோதரனை ஆறத் தழுவி கொண்டான். இரண்டொரு வார்த்தை கார்த்திகேயனிடம் பேசிவிட்டு முகுந்தன் மங்கையின் புறம் திரும்பியதுதான் தாமதம். அவனை கழுத்தோடு கட்டிக்கொண்டு கதற ஆரம்பித்திருந்தாள். யாருமே என்னோட பேச மாட்றாங்க தங்கம், அப்பா கூட. இவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கணும் தானே நான் நினைக்கிறேன். திரும்ப அண்ணன் என்னை பார்த்தே ஒரு வாரம் ஆகுது. மாறா எப்போ பார்த்தாலும் முறைச்சிட்டே திரியிறான். அம்மாவை பார்த்தா பாவமாக இருக்கு. என்னால் யார்கிட்டையும் வெளிப்படையாக பேசவே முடியல. உன்கிட்ட சொன்னால் நீயும் அத்தையும் வருத்தப்படுவீங்கன்னு தான் சொல்லலை. எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்க நினைக்கிறேனா, சந்தோஷமாவே இல்லை உன்னியட்டா என்றவள் அழுதழுது அனைத்தையும் பேச முகுந்தனும் மொத்தமாய் உடைந்து போனான். அவன் மலர்படும் அவஸ்தைகளை உணர்ந்ததால் தானே இங்கு கிளம்பி வந்ததே. என்னதான் சாதாரணமாய் விளையாட்டாய் பேசினாலும் அதை தாண்டி அவளது குரலின் ஏக்கம் புரியாதவனா அவன்? காலையில் தற்செயலாய் கார்த்தியோடு பேசிய போதே அவளை இங்கு அழைத்து வருமாறு கூறியிருந்தான். இல்லாவிடினும் எப்படியாவது அவளை சந்தித்தே ஆக வேண்டும் என்றுதான் அத்தனை வேலைகளையும் தூக்கி போட்டுவிட்டு வந்திருந்தான். கார்த்திகேயனுக்கே கண்கள் கலங்கி போனது. தான் தூக்கி வளர்த்த பிள்ளை போன்றவள் மனதில் எத்தனை பாரத்தை சுமந்திருந்தால் இப்படி கதறுவாள். சொல்லப்போனால் மங்கைக்கு அழத் தெரியும் என்பதே இன்றுதானே பார்க்கிறான். இந்த சக்கரை போதும், வேண்டா, அழாதே. நீ யாருக்காகவும் எதுவும் பண்ண வேண்டாம். நீ சந்தோஷமா இருந்தா மதிடி. இப்போவே வந்து உன் அப்பா கிட்ட பேசுறேன், சண்டை போடுறேன், இல்லையா காலில் கூட விழறேன். எனக்கு இந்த மலர் சிரிச்சுட்டே இருக்கணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்யும். நான் இருக்கேன் சக்கரை, நீ தெய்வத்தின் கொச்சல்லே. இவங்களுக்கு உன் அருமை புரியலை. என் பொண்ணு மோளை அழ வைக்கிற எல்லாரும் இதுக்கெல்லாம் பதில் சொல்லியே ஆகணும். இங்கே பாருடி, என்ன நோக்கு, நான் எல்லாத்தையும் சரி பண்ணுறேன், என்னை நம்பு, எல்லாம் சரியாகும். இப்போ நீ கவனிக்க வேண்டியது நாளையோட மேட்சை மட்டும்தான், சரியா?
என்ன பாரு சரியா என்றவன் அவளது கண்களை அழுந்த துடைத்து விட்டான். என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல தங்கமே. அதுக்காக தானே உன்னை பார்க்க வந்தது. நாளைக்கே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு நம்ம கல்யாணம் கழிக்கும் சூழ்நிலை வரலாம். ஆனால் இப்போ இந்த மேட்ச் போச்சுன்னா உன்னோட ஹார்ட் ஒர்க் மொத்தமும் வீணாக போகும் பொண்ணு மலரே. எல்லாத்தையும் மறந்து மேட்சை கவனி. நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும். என்னை நம்புடி. உன்னை விட்டா இப்போதைக்கு நம்புறதுக்கும் அன்பு வைக்கிறதுக்கும் எனக்கு யாருமே இல்லை உன்னியேட்டா என்றவள் குழந்தையாய் உதடு பிதுக்கினாள். அவளது குடும்பத்தின் புறக்கணிப்பு அவளை எந்த அளவு பாதித்திருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களுக்கு என்ன செய்வதென்றே புரியாத நிலைதான். இருந்தாலும் முகுந்தன் ஏதோ முடிவெடுத்தவனாய் மங்கையிடம் தீர்க்கமாய் சமாதானப்படுத்தினான். கஷ்டம்தான், ஆனா கடந்து வர முடியாதல்ல மலரே. மனசிலாயோ, எப்போ நான் உனக்காக இருக்கும் என்றவனின் தோளில் பக்கவாட்டாய் சாய்ந்து கொள்ள மென்மையாய் நெற்றியில் இதழ் பதித்தவனாய் கார்த்திகேயனை பார்த்தான். எந்தாடா இதெல்லாம்? என்ன பண்றது முகுந்தன், இதுக்காக தான் நான் பயந்தேன். பாப்பாவுக்கு இப்படி ஒரு நிலைமை வேண்டான்னு தான் கவலைப்பட்டேன். ஆனா விதின்னு ஒன்று இருக்கே. ஆனா இவ சொல்றதை பார்த்தா என்ன நினைக்கிறாங்கன்னு மனசில் இருக்கிறத ஆத்திரமா வெளியில கொட்டிட்டா கூட பரவாயில்ல. இப்படி பேசாம வந்து என்ன சாதிக்க நினைக்கிறாங்கன்னு புரியலை. ஆனா இதெல்லாம் யாரு கேட்கிறது? வீட்டில் பேசுற ஒரே ஆள் பாப்பா தான். எனக்கு ஒன்றும் புரியலை என்றவன் முகத்தை அழுந்த துடைத்து நிமிர்ந்து நின்றான். சரி, நான் வெளியில இருக்கேன், நீங்க போய் பேசிட்டு வாங்க என்றவன் நாகரிகமாய் வெளியே சென்றுவிட முகுந்தன் தன்னவளை இறுக்கமாய் தன்னோடு சேர்த்து கொண்டான். அழுதழுது வீங்கி போன அந்த குண்டு கருவிழிகளை பார்க்கும் திறனே இல்லாதவனாய் சில நொடிகள் அப்படியே அமர்ந்திருந்தான். பொண்டாட்டியோட கண்ணீருக்கு காரணமா இருக்கேன்னு வருத்தமா இருக்கு மலரே. ஆனா சத்தியம், உன் கழுத்துல தாலி கட்டின நாள் முதல் நீ அழவே மாட்ட, அதுக்கு நான் பொறுப்பு. மலர் பொண்ணை எனக்கு அத்தனை பிடிக்குது. இந்த கஷ்டமெல்லாம் வேண்டாம், உன் வீட்டில் சொல்றவனை கல்யாணம் கட்டிக்கோன்னு சொல்ற தைரியம் வரல என்றதும் அவனது முதுகில் ஓங்கி அடித்தான். சொல்லித்தான் பாரேன், பொண்ணு மொழி ஹாப்பியா இருக்கணும், எனக்கு அது மட்டும்தான் வேணும் என்றதில் அவனிடமிருந்து பிரிந்தவள் அழுத்தமாய் அவனது இடக்கன்னத்தில் இதழ் பதித்தாள். பாதிக்கு மேல் என் முத்தம் இந்த தாடிக்கு தான் போகுது. க்ளீன் ஷேவ் பண்ணி முறுக்கு மீசியோட நெத்தியில் குங்குமம் வச்சு மதுரைக்கார மாமனா உன்னை ஒரு நாளாவது பார்க்கணும் தங்கம் என்றவன் தன்னவனின் தவிப்பு தாங்காதவளாய் பேச்சை மாற்றினான். ஐயோ, தாடி இல்லைலாங்கில் ஃபேன்ஸ் டென்ஷன் ஆகும். ஃபேன்ஸா? ஓஹோ, அப்போ பொண்ணுங்களை உஷார் பண்ணதான் இந்த தாடியா என்றவள் இரு கைகளாலும் தாடியை வலிக்க பிடித்தாள். ஆ விடிடி மோகினி என்றவனின் கரம் அவளது கரத்தில் கொடுத்த அழுத்தத்தில் பிடியை தளர்த்தியவளாய் அவனது விழிகளை ஏறிட, என் சுந்தரி பொண்ணு கேட்டதை இப்போ கொடுத்தால் அவள் ஹாப்பியாக இருப்பாள் அல்லே. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் கிளம்புறேன். மாமா வெளியில இருக்கான், இந்த மாமனை கவனிச்சுட்டு போய்க்கோ என்றவன் தன்னவளின் கன்னங்களை அழுந்த பற்றி கொண்டான். இந்த முகம் எப்போ ஹாப்பியாக மட்டும்தான் இருக்கணும் மலரே என்றவன் நொடியும் தாமதியாது அவளது அதரங்களை தனதாக்கி கொண்டிருந்தான். பயம் பதட்டம் என அவனது சட்டையை இறுக பற்றி கொண்டவளாய் கண்களை இறுக மூடிக்கொண்டாள் மங்கை. முதல் முத்தமே உயிர் உருகும் முத்தமாகி போனது. சில நொடிகளில் அவனை விட்டு விலகியவளாய், நான் போனும் உன்னியேட்டா என்றிட அவளது முடிக்கற்றைகளை சரி செய்தவனாய் நெற்றியில் அழுத்தமாய் முத்தம் வைத்து நகர்ந்தான். மனதை அடைந்த பாரம் குறைந்ததில் மங்கையுமே சற்று தெளிவாயிருந்தான். மறக்கண்டா, நாளைக்கு மேட்ச் நம்மட கையில். என் தங்கத்தை பார்த்ததுல நிறையவே தெளிவு வந்துருச்சு. நாம தான் வின் பண்ணுவோம். குட் சக்கரே, கோயிங் டு மிஸ் you. சீக்கிரமே திரும்பவும் பார்க்கலாம் என்றவன் மனமே இன்றி விடை கொடுத்து அனுப்பினான். அடுத்து இரண்டு மணி நேரத்தில் மதுரைக்கான விமானத்தில் அமர்ந்திருந்தான் உன்னி முகுந்தன். எதை பற்றியும் யாரை பற்றியும் யோசிக்கவில்லை. அவனது மலரின் கண்ணீரே பெரிதாய்ப்பட்டது. வீட்டு வாசலில் வந்து நின்றவனை பார்த்து குணவதி அதிர்ச்சி அடைய வெளியே சென்ற மருமகளை காணாமல் பார்க்க வந்த பூங்கோதை பேரனை எதிர்பாராதவராய் அவனின் கரம் பிடித்து உள்ளே அழைத்துச் சென்றார். நல்லா இருக்கியா ராசா என்றவர் கன்னம் வழித்து முத்தம் வைக்க பதிலுக்கு புன்னகைத்தவனாய் குணவதியைத்தான் பார்த்திருந்தான். அவரது பயமே வீட்டின் நிலையை தெளிவாய் எடுத்துக்கூற அனைவரிடமும் பேச வேண்டும், வரச் சொல்லுங்கள் என்று கூற பதட்டமாய் கணவனுக்கு அழைக்கச் சென்றார். இங்கு பேச்சு சத்தத்தில் வெளியே எட்டி பார்த்த கணியனுக்கு கோபம் தலைக்கேறியது. உன்னை யார் உள்ள விட்டது? அப்புச்சா, யாருக்கு யாருடா தாத்தா? உறவு கொண்டாடிட்டு இங்க வர்ற அளவு தைரியமா? நேரா வந்தா சேர முடியாதுன்னு என் பேத்தி மனசை கெடுத்து அவ மூலமா உறவு கொண்டாட பாக்குறீங்களா? ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? உன்கிட்ட எல்லாம் பேசவே கூடாது, முதல்ல வெளியே போ. ஏ, உனக்கு என்ன அம்புட்டு பாசம், அப்படியே அவனோடையே போயிடு. ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? அவன் நம்ம பேரன், அடிச்சு பல்ல கழட்டிடுவேன், பேசாம உள்ள போ என்று அவர் கத்தி கொண்டிருந்த போதே முத்துப்பாண்டியும் இனியனும் அங்கு வந்திருந்தனர். எனக்கு இங்க யாரோட உறவும் வேண்டாம், எனக்கு என் மலரோட சந்தோஷம் வேணும், அதுக்காக மட்டும்தான் வந்தது. நடிகன்ல நடிக்கவா சொல்லித்தரணும்? எங்க வீட்டு பொண்ணை எப்படி பார்க்கணும்னு எங்களுக்கு தெரியும், நீ முதல்ல கிளம்பு என்ற இனியன் தன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு நிற்பது நன்றாகவே தெரிந்தது. நண்பர்களே, இத்தோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்கள் அனைவருக்கும் நிச்சயமாக மிகவும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.